Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா T.nagar வந்திருக்கோம். என்னோடய வாய்ஸ் கொஞ்சம் வந்து கரகரன்னு இருக்கும். ஏன்னா எனக்கு தொண்டை கட்டி இருக்குது. ஒரு 2 டேஸாக வாய்ஸ் சரியில்லை. அதனால தான் நல்லா வீடியோ போட முடியலை. T.nagarல இந்த ஷாப்பை நீங்கள் கமெண்டில் நிறைய பேர் என்கிட்ட வீடியோ திரும்ப திரும்ப போடுங்க அப்படின்னு சொன்னனால இந்த வீடியோ நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். நிறைய பேர் வந்து இந்த கடைக்கு வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப thanks. அந்த அக்கா என்கிட்ட ரொம்ப ஹாப்பியாக சொன்னாங்க. நம்மளோட சேனலை பார்த்துட்டு போன ஒருத்தங்க பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட 40,000க்கு மேலேயே வந்து அவங்கள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பி, எனக்கு அதை விட ரொம்ப ஹாப்பி. என்ன அப்படின்னா என்னை நம்பி அவங்க அந்த கடைக்கு போய் அவ்வளோ வாங்கியிருக்காங்க அப்படின்னு நினைக்கும்போது எனக்கு இன்னுமே வந்து நிறைய வந்து இதே மாதிரி வீடியோஸ் வந்து போடணும் அப்படிங்கிறதுல நான் ரொம்ப இதாக இருக்கிறேன். ஏன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த மாதிரி சின்ன சின்ன ஷாப்புக்கும் நம்மளுக்காக அவங்க போகிறாங்க. அவங்க ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே பாரிஸில் தான் பர்ச்சேஸ் பண்ணுவாங்களாம். என்னோடய வீடியோ பார்த்தனால அங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு அந்த அக்காட்ட சொல்லியிருக்காங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. என்னோட இன்னொரு சப்ஸ்கிரைபரும் அவங்க வந்து வேலூர்லேருந்து போய் அவங்கள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணதுக்கு அங்கே தேடி கண்டுபிடிச்சி கடையை போயிருக்காங்க. எனக்கு அவங்க சொல்லும் போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்து இன்னும் வந்து நிறைய பேர் வந்து நான் வந்து இவங்க சேனல் பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களாம். எனக்கு ரொம்ப ஹாப்பி, அவங்களுக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருந்து அவங்களுக்கு நிறைய பேர் வந்து உங்கள் சேனல் சொல்லி வர்றாங்க அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நிறைய ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அதுதான் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அவங்கள்ட்ட இந்த தடவையும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறையவே அவங்களுக்கு சேல் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. பேங்கிள்லே பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்ப குமிச்சு வச்சுருக்காங்க. இதெல்லாம் 400 சொல்கிறாங்க. 400 ருபீஸ்க்கு ப்ரீமியம் குவாலிட்டியில் இந்த மாதிரி வளையலை வந்து எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. அந்த அளவுக்கு அவங்க வந்து ரொம்ப கம்மியாக சொல்லியிருக்காங்க ப்ரைஸஸ் எல்லாமே. இந்த ஷாப்பு கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம T.nagarல லலிதா ஜுவல்லரிக்கே ஆப்போசிட், லலிதா ஜுவல்லரிக்கே நேராக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் ஒரு ரோடு போகுது. அந்த ரோட்டில் நீங்கள் உள்ளே போனீங்கன்னா SM சில்க்ஸ்ன்னு இருக்குது, காஞ்சிபுரம் SM silks. அப்புறம் அதுலேயே டிபி ஜுவல்லரின்னு ஷாப் இருக்குது. அந்த ஷாப்புக்கு ஃப்ரண்ட்டில் தான் இந்த அக்கா கடை போட்டிருக்காங்க. SM silks Kanchipuram, அதுக்கு ஃப்ரண்ட்டில் தான் இந்த அக்காவோட கடை இருக்குது. திரும்பவும் வந்து கரெக்டாக நான் அட்ரஸ் சொல்கிறேன். நிறைய பேர் வந்து அட்ரஸ் தெரியலை அப்படின்னு சொன்னீங்க. நீங்கள் வந்து இது பாருங்கள், SM silks இதுக்கு ஃப்ரண்ட்லேயே தான் இந்த அக்காவோட கடை இருக்குது. டிபி ஜுவல்லரியும் பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் கரெக்டாக லொக்கேஷன் பார்த்து போனீங்கன்னா நீங்கள் வந்து லலிதா ஜுவல்லரிலேருந்து டிபி ஜுவல்லரிக்கு மேப்பு போட்டிங்கனாலே அதிலே காமிச்சிரும். அந்த மாதிரி போனீங்கன்னா கரெக்டாக அந்த ஷாப்பை கண்டுபிடிச்சிடலாம். இதுதான் அந்த அக்கா. ரொம்ப ஸ்மைல் ஃபேஸோடு உங்களுக்கு எல்லாமே எடுத்து காமிப்பாங்க. கொஞ்சம் கூட முகம் கோணவே மாட்டாங்க. எடுத்து நிறைய கலெக்ஷன்ஸ் காமிக்கிறாங்க. ப்ரைஸுமே ரொம்ப கம்மியாக சொல்கிறாங்க. நம்ம சப்ஸ்கிரைபருக்காக அவங்க எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணி இந்த தடவை ப்ரைஸ் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் 1200க்குள்ளது 950 சொல்லி கொடுத்துருக்காங்க.
950க்கு தாராளமாக வாங்கலாம். இதெல்லாம் பாருங்கள், 750 ருபீஸ் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து 900, 1000 அந்த ரேட்டில் உள்ளது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்மி ரேட்லேயே சொல்லியிருக்காங்க 750க்கு. அவங்கள்ட்ட ஆரத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் இருக்குது. என்கிட்ட வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா மெயினாக இந்த கடையில் வந்து நீங்கள் வந்து இந்த ஆரம் கலெக்ஷன்ஸ் எங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக போடுங்க, அன்றைக்கி வந்து கம்மியாக தான் போட்டிருந்தீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ இன்றைக்கி எடுக்க போனேன். ஆனால் அவங்க சொன்னதை பார்த்து எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா அவங்களே உடனே சொல்லிட்டாங்க போனோடனே, மேம் நான் இப்போ அவங்க நான் போகும்போதே என்னோடய சேனல் தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா அதில் கரெக்டாக நான் லொக்கேஷன் கொடுத்துருக்கேனா அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு என்னோடய சேனல் அவங்க பார்த்துட்டே இருந்தாங்க. நான் போனோன்னே அவங்களே காமிச்சாங்க, மேம் பாருங்கள் உங்கள் சேனல் தான் நான் பார்த்துட்ருக்கேன், ரொம்ப ரீச் மேம், நிறைய பேர் எனக்கு வந்து வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. இதெல்லாம் அவங்கள்ட்ட ரொம்ப சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. இந்த கலெக்ஷன் 1100 ருபீஸ் சொன்னாங்க. இது கொஞ்சம் நல்லாவே கிராண்டாக வரக்கூடிய கலெக்ஷன்ஸ். இதில் அவங்கள்ட்ட இது வந்து 1400க்குள்ளது 1100 ருபீஸ் சொன்னாங்க. இதெல்லாம் 750 ருபீஸ், 900க்குள்ளது. நம்ம சப்ஸ்கிரைபராக இருந்தீங்க அப்படின்னா அவங்க இந்த ப்ரைஸ்க்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க. நீங்கள் வந்து என்னோட சப்ஸ்கிரைபர்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்களால எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணி கொடுப்பாங்க. அதுவும் நீங்கள் கொஞ்சம் பல்காலாம் வாங்குனீங்கன்னா ரொம்பவே அவங்க கம்மி பண்ணி கொடுக்குறாங்க. கண்டிப்பாக அந்த ஷாப்பை நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்கள்ட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ரொம்ப பிடிச்சது மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், 950 ருபீஸ்க்கு சூப்பராக இருக்குது, தாராளமாக வாங்கலாம். ஃபுல்லாக ஏடி ஸ்டோன், இதெல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி. இவங்கள்ட்ட வந்து ஆன்லைன் ஆப்ஷனும் இருக்குது. நான் கீழே வந்து நம்பர், அவங்களோட காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா அவங்க ரிப்ளை கொடுப்பாங்க. நீங்கள் அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட பேசி நீங்கள் வாங்கிக்கோங்க. அவங்களுக்கு எவ்வளோ ப்ரைஸ் கம்மியாக்க முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணி தருவாங்க. நம்ம சேனல் பெயரை நீங்கள் மென்ஷன் பண்ணி சொன்னீங்க அப்படின்னா அவங்க கம்மி பண்ணி தருவாங்க. இப்போ உள்ள ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி உள்ள கலெக்ஷன்ஸ் இவங்கள்ட்ட ஏகப்பட்டது இருக்குது. இந்த ஏடி ஸ்டோன்லேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இதெல்லாம் நம்ம பெரிய ஷாப்புகளெல்லாம் பார்த்தீங்கன்னா 2000 3000 சொல்லுவாங்க. வெறும் 950 ருபீஸ்க்கு தர்றாங்க. இவங்க வந்து இதுக்கு பின்னாடியே வந்து ரேட்லாம் எழுதியிருக்காங்க. ஆனால் அந்த ரேட்டில் அந்த அக்கா கொடுக்குறதே இல்லை. அவங்களே சொல்லிட்டாங்க, நானே வந்து கம்மி பண்ணி கொடுத்துருவேன் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ரொம்ப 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 ரேட்டு கம்மியாக ப்ரீமியம் குவாலிட்டியில் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஷாப்பை போய் விசிட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 750 ருபீஸ் தான். இது பார்த்தீங்கன்னா 1200க்குள்ளது 950 ருபீஸ் நம்ம சேனலுக்காக அவங்க கொடுக்குறாங்க. இது வந்து ரொம்பவே 950க்கு தாராளமாக வாங்கலாம். இதெல்லாம் 750 ருபீஸ். ஆனால் இதோட ஒரிஜினல் ரேட் அவங்க வந்து 1000 இல்லை 950 அந்த ரேட்டுக்கு தான் கொடுப்பேன்னு சொன்னாங்க. ஆனால் நம்மளோட சேனலுக்காக அவங்க வந்து 750 கொடுக்குறேன் அப்படின்ட்டு இருக்காங்க. இந்த கலர்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. 950க்கு நம்ம தாராளம் வாங்கலாம். வித் வந்து இயரிங்ஸோடு கொடுக்குறாங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இவங்க வச்சுருக்காங்க.
இந்த மாதிரி ஆரம்லாம் பார்த்தீங்கன்னா 550 ருபீஸ், 500, 400லேருந்தே ஸ்டார்டிங் ரேட்டில் வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் 500 ருபீஸ். குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. கோல்டுக்கு ஈக்குவலாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸே பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட நிறைய இருக்குது. நான் வந்து வீடியோவில் கம்மியாக தான் காமிச்சிருக்கேன். டேரெக்டாக நீங்கள் ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள், அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், 700 ருபீஸ்க்கு தான். 700 ருபீஸ்க்கு இதெல்லாம் போட்டால் கழுத்தே நிறைஞ்சிரும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இன்னும் பாருங்கள் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இவங்கள்ட்ட இருக்குன்னு. இதெல்லாம் பாருங்கள், 500 ருபீஸ். 500 ருபீஸ்க்கு தாராளம் வாங்கலாம். ஏன்னா அது நீங்கள் வீடியோவில் பார்க்கறத விட டேரெக்டாக ஷாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அதோட குவாலிட்டி. இதெல்லாம் பாருங்கள், 450 ருபீஸ். ரொம்ப நல்லா இருக்குது. அந்த பால் செயின் வர்றது மாதிரி ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுவுமே பார்த்தீங்கன்னா 450 ருபீஸ் தான். 450 ருபீஸ்க்கே பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி லாங் ஆரம்லாம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இவங்க கலெக்ஷனுக்கு பஞ்சமே இல்லை, அவ்வளோ வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜடபின்னலுக்கு யூஸ் பண்ணக்கூடியது. இங்கே பாருங்கள் எவ்வளோ இதுலேயே வெரைட்டிஸ் வச்சுருக்காங்கன்னா இதுலேயே இவங்க நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. 150, 100, அப்புறம் 200, 220, ஒன்று ஒன்று ஒவ்வொரு மாதிரி ரேட் இருக்குது. இப்போ இந்த அக்கா காமிக்கிற இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒட்டியானம். இது பார்த்தீங்கன்னா 400, 300, 400, 500 அந்த ரேட்டில் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஒன்று ஒன்றுக்கும் நான் இதில் தனியாக மென்ஷன் பண்ணல, நீங்கள் டேரெக்டாக போய் ஷாப்பை பாருங்கள். எல்லாமே ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மி தான். இதிலிருந்து அவங்க எவ்வளோ கம்மி பண்ணி கொடுக்க முடியுமோ அவ்வளோ உங்களுக்கு தாராளமாக அவங்க பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன கடைகளுக்கும் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா குவாலிட்டி இவங்க நல்லாவே வச்சுருக்காங்க. பெரிய ஷாப்புகளில் இருக்க குவாலிட்டி இவங்கள்ட்ட இருக்குது. அதனால தான் நான் வந்து இந்த வீடியோ போடுறேன். நம்ம வீடியோஸில் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன கடைகள் தான் நம்ம நிறைய போட்டிருப்போம். ஏன்னா அவங்களுக்கு நம்ம கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும். குவாலிட்டி நல்லா இருந்ததுன்னா தாராளமாக இவங்கள்ட்ட வாங்கலாம். நானே இவங்கள்ட்ட பர்சனலாக பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன், அதனால தான் சொல்கிறேன். இது பார்த்திங்கன்னா தலைக்கு வைக்கக்கூடியது. இது பேர் வந்து பாகுபலி அப்படின்னு சொன்னாங்க, பாகுபலி மாடல்னு சொன்னாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட்டு 300, 350 அந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னாங்க. இதிலே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஒன்று ஒன்றா அந்த அக்கா எடுத்து காமிக்கிறாங்க பாருங்கள். ஹேருக்குன்னு கிளிப்ஸு தனியாக வச்சுருக்காங்க. இது பாகுபலி மாடலில் உள்ளது மட்டும்தான் இப்போ காமிக்கிறாங்க. கீழே வந்து ஹேங்கிங் மாதிரி ரெண்டு சைடும் வந்து ஜாயின் பண்ணுறது மாதிரி வருது. ரொம்ப நல்லா இருக்குது இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இதிலே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இவங்கள்ட்ட இருக்குது. நீங்கள் டேரெக்டாக ஷாப்பை விசிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இவங்க எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்கன்னு. சின்ன கடையிலே பார்த்தீங்கன்னா இவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க.
இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த கலெக்ஷன்ஸ் என்னென்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஜடை போடாமல் ஓப்பன் ஹேரில் இந்த மாதிரி சென்டரில் வச்சா செம்ம சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 400 ருபீஸ். இது 350 ருபீஸ் சொன்னாங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து கம்மி ரேட்லேயும் இருக்குது. இவங்க அழகழகாக வச்சுருக்காங்க. ரேட்டுக்கு தகுந்தாப்புல கொஞ்சம் கொஞ்சம் டிசைன் மாறுது. இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஜடைக்கு ஃபுல்லாக வர மாதிரி உள்ளது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் 700 ருபீஸ் சொல்கிறாங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இதில் ஸ்டோன் ஒர்க் இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரீமியமான குவாலிட்டி, ரொம்ப சூப்பராக இருக்குது. இது ஜடை பின்னல்லே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. அங்கே பாருங்கள், அது எல்லாமே ஜடைக்கு வைக்கக்கூடியது தான். இதிலே பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட ஒரு டேபிளில் ஃபுல்லாக இதை நிறச்சி வச்சுருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸும் நிறைய இருக்குது. அவங்களுக்கு எல்லாத்தையும் வெளியில் எடுத்து காமிக்க முடியல. என்ன அப்படின்னா கஸ்டமர்ஸ் நிறைய இருக்கிறாங்க. அதனால அவங்களால வந்து எனக்கு காமிக்க முடியல. அதனால அந்த அக்கா வந்து வந்து எனக்கு காமிச்சிட்டு இருந்தாங்க. அந்த சைடில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க நிறைய பேர். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதில் வர கலெக்ஷன்ஸ் தான். ஒன்று ஒன்று ஒவ்வொரு ரேட்டில் இருக்குது. அந்த அக்காட்ட பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லை, ஹிப்பு பெல்ட் வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெத்தி சுடி, அப்புறம் வந்து வெட்டிங்க்கு தேவையான எல்லாமே கலெக்ஷன்ஸ் இவங்கள்ட்ட இருக்குது. A to Z இந்த சின்ன கடையிலே இவங்க வச்சுருக்காங்க. ஒரு தள்ளு வண்டியில் இவ்வளோ ஜுவல்லர்ஸ் வச்சு நான் எங்கேயுமே பார்க்கல. அப்படிப்பட்ட கலெக்ஷன்ஸ் இவங்க வச்சுருக்காங்க. நீங்கள் போய் டேரெக்டாக பார்த்தீங்கன்னா சின்ன இடத்துல தான் வச்சுருக்காங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. சின்ன இடத்துக்குள்ளாடியே இவ்வளோ கலெக்ஷன்ஸ் வைக்க முடியுமா அப்படிங்கிறத நானே வந்து அவங்க எவ்வளோ வந்து கிட்ட கிட்ட வைக்க முடியுமோ அவ்வளோத்துக்கு வச்சுருக்காங்க. இது போகையும் உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த டேபிளுக்கு அடியில் பேக்கில் அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதுவுமே பார்த்தீங்கன்னா இங்கே தீர தீர அதில் எடுத்து வைக்கிறதுக்காக வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நெத்திச்சூடி கலெக்ஷன்ஸ். நெத்தி சுட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா 450 ருபீஸ் சொல்கிறாங்க. ஆனால் அவங்க பின்னாடி அதில் எழுதியிருக்கதான் 450 ருபீஸ். இதுலேருந்து கண்டிப்பாக கம்மி பண்ணி தருவாங்க. இப்போது நெத்தி சுட்டிலே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. உள்ளே உள்ள பார்த்தீங்கன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இந்த சைடில் இருக்க இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நெத்தி சுட்டி கலெக்ஷன்ஸ் தான். இங்கே பாருங்கள் எவ்வளோ வச்சுருக்காங்கன்னு. ஒன்று ஒன்றுலேயும் பார்த்தீங்கன்னா ஸ்டாக்ஸ் ஏகப்பட்டது இருக்குது. டெய்லியுமே இந்த அக்கா கடை வந்து இங்கே இருக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னா அவங்களோட காண்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கூட அட்ரஸ் கரெக்டாக கேட்டுக்கலாம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயும் அவங்கள்ட்ட வாங்கிக்கலாம். அட்ரஸ் தெரியாதவங்க அவங்களுக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா அவங்க வந்து எங்கே இருக்குன்னு கரெக்டாக உங்களுக்கு லொக்கேஷன் சொல்லுவாங்க. நம்ம இப்போ நிற்கிற இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ லலிதா ஜுவல்லரி ஆப்போசிட்டில் அப்படியே தெரியுது. வீடியோவில் வந்து ரொம்ப கிளியராக தெரியலை. ஆனால் ஆப்போசிட்டில் நேர ரோடு போனீங்கன்னா லலிதா ஜுவல்லரி தான் தெரியும். இந்த ஹிப் பெல்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா 400, 350 அந்த மாதிரி ரேட்டில் வரக்கூடியது.
ஹிப்பு பெல்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இவங்கள்ட்ட உள்ளே வச்சுருக்காங்க. பட் நான் எல்லாத்தையும் எடுத்து வீடியோவில் காமிக்க முடியலை, அதனால் கொஞ்சம் மட்டும் தான் காமிச்சிருக்கேன். நெக்லேயே பாருங்கள், நெக் செட்லேயே எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 150, 200, 250 அந்த மாதிரி ரேட்டில் வரக்கூடியது. இது எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். ஆன்லைனில் பார்க்காத கலெக்ஷன்ஸும் இன்னும் ஆன்லைனில் கூட வந்திருக்காது, அந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் இவங்கள்ட்ட இருக்குது அப்படின்னு அந்த அக்கா சொன்னாங்க. நீங்கள் ஒன்ஸு ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். அப்புறம் அவங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து நான் வீடியோவில் சொன்னதை விட நிறையவே இருக்கும். நீங்கள் போய் பாருங்கள், அவங்கள்ட்ட ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் ஏற்கனவே இவங்களோட ஷாப்பு வந்து வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க என்னோடய சேனலில் வந்து இருக்குது, போய் பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்துட்ருக்க இந்த பேங்கிள்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கலெக்ஷன்ஸ்னு சொன்னாங்க. இதிலே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இவங்கள்ட்ட இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், ஸ்டோன்ஸ் எல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ப்ரீமியம் குவாலிட்டியில் வரக்கூடியது. அந்த இது கவர் போட்டிருக்கும் போதே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த கவரை ஓப்பன் பண்ணிட்டு பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்திருக்க நியூ கலெக்ஷன்ஸ். இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் உள்ளேருந்து அந்த அக்கா பேக்லேருந்து எடுத்து காமிக்கிறாங்க பாருங்கள். இதெல்லாம் உள்ள கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இது வந்து என்ன அப்படின்னா எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாம் உள்ளே வச்சுருக்காங்க. வேறு மாடல்ஸ் எடுத்து காமிக்க சொன்னால் அந்த அக்கா காமிக்கிறாங்க. இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதெல்லாம் காலேஜ் பிள்ளைங்க இப்போ வந்து கேட்குறாங்க அப்படிங்கிறதுக்காக பிரேஸ்லெட் மாடல்லே கொஞ்சம் கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இதெல்லாம் 170 ருபீஸ் சொன்னாங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா 2-3 கலர்ஸ் இருந்துச்சு. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் அவங்கள்ட்ட பேக் உள்ளாடி இருக்குது. எல்லாத்தையுமே நம்ம ஒரே வீடியோவில் பார்க்க முடியாது, அதனால நான் கொஞ்சம் தான் இதில் வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் டேரெக்டாக வந்து ஷாப்பை விசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கே தெரியும் இந்த அக்காட்ட எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க அப்படின்னு. ப்ரைஸஸ் எல்லாம் ரொம்ப வந்து கம்மி ப்ரைஸஸில் சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 170 ருபீஸ் தான் சொல்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 170 ருபீஸ் தான். 170க்கு தாராளம் வாங்கலாம். ஏன்னா அதோட குவாலிட்டி அவ்வளோ நல்லா இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ஷாப்பை வந்து விசிட் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்குது. அங்கே பாருங்கள், அந்த அக்கா எவ்வளோ கலெக்ஷன்ஸ் உள்ள பேக்கில் வச்சுருக்காங்கன்னு. அது ஒன்லி பேங்கிள்ஸ் மட்டும்தான் அதுக்குள்ளாடி வச்சுருக்காங்க. அது வந்து என்னென்னா இதை இல்லாத மேலே வைக்க முடியாத கலெக்ஷன்ஸ் எல்லாம் உள்ளே வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டி. காலேஜுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வியர் பண்ணிட்டு போனால் செம்மையாக இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 150 ருபீஸ் தான் சொல்கிறாங்க. அதெல்லாம் சூப்பரான கலெக்ஷன்ஸ். இங்கே பாருங்கள், பேங்கிள்ஸ்லேயே மேலே எவ்வளோ குமிச்சு வச்சுருக்காங்கன்னு. இதெல்லாம் வெறும் 200 ருபீஸ் தான். 200 ருபீஸ்க்கு 4 பேங்கிள் கொடுக்குறாங்க. இங்கே பாருங்கள், ஹேர் கிளிப்ஸும் இவங்கள்ட்ட நிறையவே இருக்குது. இது கொஞ்சம் தான் அந்த அக்கா ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்காங்க. இன்னும் இவங்கள்ட்ட ஹேர் கிளிப்ஸ்லேயும் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இந்த பேங்க்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ் தான். 200க்கு நம்ம தாராளம் வாங்கலாம். இங்கே பாருங்கள், 4 பேங்கிளும் சேர்த்தே பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ் சொல்கிறாங்க. ரொம்பவே வந்து குவாலிட்டி சூப்பராக இருக்குது.
ப்ரைடல் செட்லேயே பாருங்கள் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்கன்னு. இந்த மேலே இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா 1000, 1500, 1800, 2000 அந்த ரேட்டில் வர்றது. ஸ்டோனுக்கு ஏற்றாப்புல வந்து ப்ரைஸ் மாறும். இது கூடயே சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒட்டியானம் எல்லாமே சேர்ந்து ஜடபின்னல் சேர்த்தே வந்துடும். சேர்த்தே தான் அவங்க அந்த ப்ரைஸ் சொல்கிறாங்க. கீழே பாருங்கள் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு. இதில் வந்து நீங்கள் தனியாக வேணும்னாலும் தனியாக வந்து அது எவ்வளோ ப்ரைஸ் வருமோ அதை மாதிரி கொடுப்பாங்க. இப்போ நிறைய பேர் வந்து நெக்லஸ் எனக்கு நெக் செட் வேண்டாம், அந்த கீழே இருக்க ஆரம் மட்டும் வேணும் அப்படின்னீங்கன்னா அவங்க ஆரம் மட்டும் எவ்வளோ ப்ரைஸோ அந்த மாதிரி ப்ரைஸ்லையும் கொடுக்குறாங்க. ஏடி ஸ்டோன்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இதே இதில் வச்சுருக்காங்க. நீங்கள் ப்ரைடலுக்கு வந்து நீங்கள் வெளியில் எங்கேயுமே போக தேவையில்லை, இவங்கள்ட்டே போய் வாங்கிக்கலாம். ஏன்னா ப்ரைஸும் கம்மியாக இருக்குது, குவாலிட்டியும் ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட டேரெக்டாக வந்து ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்குமே புரியும். ஏன்னா வீடியோவில் வந்து ஸ்டோன்ஸ் வந்து அந்த அளவுக்கு தெரியாது, நீங்கள் டேரெக்டாக பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும்.
T Nagar நீங்களும் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஷாப்பை நீங்கள் விசிட் பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இன்னும் என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிட்ட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சென்னை டி நகரில் உங்களோட ஃபேவரட் ஷாப் என்ன அப்படிங்கிறத எனக்கு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக அங்கே போய் வீடியோ எடுக்க முடியும்னா உங்களுக்கு வீடியோ எடுத்து நான் போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.